ஹலோ சார், வணக்கம் சார். நான் உங்கள்கிட்ட வெயிட் கெயின் டேப்லெட் சாப்பிட்றேன் சார். ஃபோர் மந்த்ஸாக சாப்பிட்டுட்ருக்கேன் சார். பாடி வந்து நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு சார். நல்லா ஒரு டெவலப்மெண்ட்டில் இருக்குது சார். நான் வந்து ஒரு வீடியோவில் ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஒரு கப் பால் ரெண்டு முட்டை டெய்லி சாப்பிட்றேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் சார். நான் வே நீங்கள் லிஸ்ட்டு போட்டு லிஸ்ட்டில் இருந்த மாதிரி நான் எதுவுமே சாப்பிடல சார். அவங்க அந்த அக்கா சொன்ன மாதிரியே டெய்லி அந்த மூணு டேப்லெட் மூணு வேளையும் சாப்பிட்றோன்னா மூணு வேளைக்கும் டேப்லெட் எடுக்கிறப்ப பால் டேப்லெட்டு டெய்லி கம்பல்சரி சார். ரெண்டு ரெண்டு முட்டை சாப்பிடுவேன் சார். நல்லா அது அது வேறு எதுவும் நான் சாப்பிடல சார். வீட்டில் இருக்க நம்ம என்ன சாப்பாடு ஆக்குறோமோ அந்த சாப்பாடு தான் சார். நல்லா வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு சார். பெஸ்ட்டு எனக்கு வந்து இந்த நான் வந்து ஃபஸ்ட்டாக நான் வந்து ட்ரை பண்ணேன் சார். அதுவே எனக்கு பெஸ்ட்டாக கிடச்சது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த இறைவனுடைய அருள் இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு. நிறையா பேர் ஏமாந்துருப்பாங்க, நிறையா பேர் காசெல்லாம் செலவு பண்ணியிருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை சார். ஃபஸ்ட்டு தான் சார் உங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ தான் பார்த்தேன். ட்ரை ஏதாவது ட்ரை பண்ணுவோம் வெயிட் கெயினுக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் தான் எனக்கு பெஸ்ட்டாக அமைஞ்சது தான் எனக்கு அவ்வளோ ஒரு நம் ஆச்சரியம் சார். ரொம்ப thanks sir. But எனக்கு வந்து ஒரு சின்ன கவலை இருக்குது சார். என்னோடய ப்ரெஸ்ட் சைஸ் வந்து சின்னதாக தான் சார் இருக்கு, இன்னும் க்ரோ ஆகவே இல்லை. நீங்கள் சொன்னீங்கல்ல ஃபோர் மந்த்ஸ் ஆகட்டும்ப்பா அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அது க்ரோ இல்லை சார், அப்படியே தான் சார் மீடியம் கப் சைஸில் தான் சார் இருக்குது. ப்ளீஸ் சார், எனக்கு இது மட்டும் ப்ரெஸ்ட் சைஸ் க்ரோ ஆகிறதுக்கு மட்டும் ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் சார். பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுங்கள் sir. Please sir. Thank you sir.